இப்போதைக்கு இன்டர்நெட் முழுக்க ரொம்ப ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்கிற, வைரல் ஆகிக்கிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரான் பாகிஸ்தான் மேலே நடத்தின தாக்குதல் தான். இந்த தாக்குதலின் மூலமாக ஈரான் அவங்களோட எதிரிகளுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜை சொல்கிறாங்க. இந்த மெசேஜ் என்ன அப்படின்றதையும், அண்ட் பாகிஸ்தான் அப்படின்ற அந்த நாடு பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் ஈரானுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு கண்ட்ரி. இந்த கண்ட்ரிக்கு எதிராக ஏன் ஈரான் தாக்குதல் நடத்தணும் அப்படின்றதையும் தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. Iran அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டை அழிக்கிறதுக்கு ஏகப்பட்ட ப்ராக்சி கும்பல் வெளியே இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தீவிரவாத குழுக்கள், ஈரானால் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி டெசிக்னேட் பண்ணப்பட்ட குழுக்கள். இந்த குழுக்களில் ஒரு கணிசமான அளவு ஈராக்கில் இருக்காங்க, சிரியாவில் இருக்காங்க, அதுக்கப்புறமா பாகிஸ்தானில் இருக்காங்க. என்னடா சொல்கிற, பாகிஸ்தானில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம், பாகிஸ்தானும் ஈரானும் கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர் பார்டரை ஷேர் பண்ணுது. ஸோ பாகிஸ்தானோட இந்த பார்டர் பகுதிகளில் இருக்கிற முக்கியமான சிட்டிஸில் ஈரானுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கும்பல் ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு பல ஆண்டுகளாக. அந்த கும்பலோட பேரை கீழே போடுறேன். இப்போ இந்த குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பலூச்சிஸ்தான் அப்படின்ற இந்த பகுதியில் இருந்துக்கிட்டே ஆயுத உதவியும் சரி ட்ரைனிங்கும் சரி பாகிஸ்தான் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கி ஈரானுக்கு எதிராக பல நாச வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பற்றி ஈரான் பல தடவை பாகிஸ்தான் கிட்ட பேசியிருக்காங்க. இப்படிப்பட்ட குரூப்பு உள்ளே இருக்குது, இதுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், இந்த குரூப்புனால எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பல தடவை பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம், அதாவது நான் சொல்ல போகிறது ஈரான் சைட்லேருந்து அவங்க தெரிவிக்கிற விஷயங்கள், ஓகேவா? ஸோ இன்னொரு பக்கம் ஈராக்லேயும் சரி சிரியாலேயும் சரி இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரினால ஒரு குரூப் வந்து ஃபார்ம் பண்ணப்படுது. இந்த குரூப்பு ஈரானுக்கு எதிராக இருக்குது, அதாவது ஐசிஸ் இந்த குரூப் ஈரானுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஈரானியன்ஸ் ஒரு கம்ப்ளைண்ட்டை பல ஆண்டுகளாக வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க கடந்த 2 நாட்களாக அப்படின்னா, இந்த எல்லா குரூப்போட முக்கியமான ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கும் இல்லையா, லான்ச் பேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லான்ச் பேட்னா என்னென்னா, சிம்பிளாக இந்த குரூப்பை ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங்கும் உத்தரவையும் கொடுத்து இந்த குரூப்பை எந்தெந்த இடத்துக்கு அனுப்பணுன்ற ஒரு ஹப்பு மாதிரி வச்சுக்கலாம். இந்த லான்ச் பேட்ஸ் மேலே தாக்குதல் நடத்துனாங்க ஈரான். இந்த தாக்குதல் முதல்ல எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈராக் மற்றும் சிரியாவில் தான். இந்த குறிப்பிட்ட ஈராக்கில் மட்டுமே மொசாடோட ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்ததாகவும், அதாவது ஈரானுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய மொசாடோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்ததாகவும், அந்த ஹெட் குவார்ட்டர்ஸை நாங்கள் தாக்கணும்னு சொல்லி பல இமேஜஸை ஈரான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போது ஏற்கனவே நம்மளில் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு ஈரானோட பலிஸ்டிக் மிசைல் கேப்பபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு. ஏன்னா கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர் தள்ளி போய் அவங்களோட பலிஸ்டிக் மிசைலை கொண்டு டார்கெட்ஸை துல்லியமாக அடிச்சிருக்காங்க.
இவ்வளவு டிஸ்டன்ஸில் இவ்வளவு துல்லியமாக டார்கெட்டை அடிக்கிறது அப்படின்றது ஹை டெக் பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இல்லைன்னா இவ்வளவு தூரத்தையும் துல்லியத்தையும் அவங்களால அச்சீவ் பண்ணவே முடியாது. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிஷியல் கைடன்ஸ் சிஸ்டமை பயன்படுத்தினாலாம் இவ்வளோ அக்யூரேட்டாக நீங்கள் டார்கெட் அடிக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு குளோனாஸோ இல்லை ஜிபிஎஸோ வேணும். ஸோ ஈரானோட அந்த பலிஸ்டிக் ஏவுகணைகள் துல்லியமாகவும் அதே சமயம் லாங் ரேஞ்சை கொண்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் வெளிப்படையாக போட்டு காமிச்சாங்க. இப்போது இந்த சுச்சுவேஷன் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப தான் சடனாக பாகிஸ்தான் மேலே ஒரு அட்டாக்கை பண்ணுறாங்க. இந்த அட்டாக்கு எதுக்காண்டி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல இந்த குரூப்பு இந்த குறிப்பிட்ட பலூச்சிஸ்தான் அப்படின்ற பகுதியில் ஈரானோட பார்டரை ஒட்டி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க அப்பப்போ உள்ளே வந்துட்டு அட்டாக் பண்ணிட்டு திருப்பி போயிடுறாங்க. இவங்களால எங்களுக்கு ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பாகிஸ்தான் கிட்ட பேசியும் அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட பகுதி மேலே பலிஸ்டிக் மிசைல் அப்புறம் ட்ரோன்களை கொண்டு தாக்குறாங்க. இப்போது இந்த தாக்குதல்லேருந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானு ஈராக்கு சிரியாவை அடித்தா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு கண்ட்ரிக்கிட்டையும் ஒரு கன்வென்ஷனல் மிலிட்டரி தான் இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்கிறது ஏஷியாவில் இந்தியா சீனாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் மிலிட்டரி, ப்ளஸ் அவங்கக்கிட்ட அணு ஆயுதங்களும் இருக்குது. அணு ஆயுதங்கள் இருக்கிற ஒரு கண்ட்ரியை இவ்வளவு தைரியமாக பலிஸ்டிக் மிசைல்ஸையும் ட்ரோனையும் கொண்டு அடிக்கிறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அஃப்கோர்ஸ் ஈரான்கிட்டே ஒரு நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குது. ஆனால் அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமில் இவங்க அணு ஆயுதங்களை இன்னும் பர்ஃபெக்ட் செய்யலை, அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். என்ரிச்மெண்ட் ஆஃப் யுரேனியம் அப்படின்னு டெக்னிக்கல் டேர்ம்ஸில் சொல்லுவாங்க. இந்த என்ரிச்மெண்ட் வந்து 80% 90% மேலே போகணும். அப்படி போனால் மட்டும்தான் அவங்களால அணு ஆயுதங்கள் தயாரிக்க முடியும். அந்த ஃபைனல் ஸ்டேஜில் ஈரான் இப்போ இருக்காங்கன்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் ஏஜென்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி. நம்ம சேனலில் அதை பற்றி கூட பேசியிருப்போம். இப்போ சப்போஸ் அவங்கக்கிட்ட அணு ஆயுதங்களே இருந்தாலும் அதை அவங்க டெஸ்ட் பண்ணலை. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லேயே அவங்க ஒரு நியூக்ளியர் கண்ட்ரிக்கு எதிராக பலிஸ்டிக் மிசைல் ட்ரோன்ஸை கொண்டு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னா இது அவங்களோட எதிரிகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கொடுக்குது. அண்ட் அதே சமயம் பாகிஸ்தான் சைட்லேருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீவிரவாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா நாடுகளுக்குமே ஒரு ஆபத்தான விஷயம்தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த தீவிரவாதத்தை தடுக்கிறதுக்கு நாங்கள் முழு கோஆப்ரேஷனும் கொடுக்குறோம். ஸோ எங்ககிட்ட நீங்கள் முதல்ல பேசியிருக்கணும், பேசிட்டு தான் இந்த மாதிரி எந்த ஒரு ஆக்ஷனையும் நீங்கள் செஞ்சுருக்கணும். ஆனால் எங்ககிட்ட எந்த ஒரு கன்சென்ட்டுமே வைக்காமல் நீங்கள் பாட்டுக்கு எங்கள் நாட்டுக்குள்ளே பூந்து பலிஸ்டிக் மிசைல் ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணுறீங்க அப்படின்னா அது எங்களோட சாவரன்ட்டியை நீங்கள் கெடுக்கிற மாதிரி தானே அர்த்தம் அப்படின்னு பாகிஸ்தான் சைட்லேருந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. இப்போ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ண ஸ்ட்ரைக்கில் 3 குழந்தைகள் 2 பெண்கள் இறந்துருக்காங்க அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தானோட ஆர்மி ஆஃபீஸர்ஸ் ப்ரெஸ்ஸுக்கு ஒரு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்டர்லேருந்து 50 கிலோமீட்டர் உள்ள வரைக்கும் இவங்களோட பலிஸ்டிக் மிசைல்ஸ் அப்புறம் ட்ரோன்ஸ் வந்திருக்கு. அப்படிப்பட்ட அட்டாக் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானோட அஃபீஷியல்ஸ் சில பேர் ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இமேஜஸையும் அண்ட் இது மூலமாக வந்து ஆஃப்டர் மேத் வீடியோஸையும்.
இப்போது இந்த இடத்துல ஈரானுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு ஏற்கனவே அமெரிக்காவுக்கு விலை போயிருச்சு. அமெரிக்க ஆயுதங்களையும் சரி, அமெரிக்க உதவியையும் சரி, உதாரணத்துக்கு IMF அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபண்டுனால தான் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டே இப்போதைக்கு ஏதோ தட்டு தடுமாறி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அமெரிக்கன்ஸுக்கு அகேன்ஸ்டாக இவங்க எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் அமெரிக்கன்ஸ் அவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் பாகிஸ்தான் வருவாங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சு தான் இந்த அட்டாக்கை பாகிஸ்தானுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. என்ன தான் பாகிஸ்தான் பாலஸ்தீனுக்கும் சரி ஈரானுக்கும் சரி ஆதரவு கொடுத்தாலும். இப்போ இந்த அட்டாக் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரான் கூட ஒரு போர்ட்டு டீலை சைன் பண்ணுது. சைன் பண்ணி பாகிஸ்தானை அப்படியே நம்ம டீட்டூர் பண்ணி ஏசியாவை அடைவோம் இந்த போர்ட்டின் மூலமாக. இது ஒரு முக்கியமான போர்ட்டு நம்மளோட எக்கனாமிக் க்ரோத்துக்கு. இந்த போர்ட்டோட டீலை நம்ம சைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதிலேருந்தே தெளிவாக தெரியுது, தீவிரவாத குழுக்களை உள்நாட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு சீறி சிங்காரிச்சோம் அப்படின்னா அது நம்ம தலையிலே தான் வந்து விழுகும் அப்படின்றது. தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கான கிளாசிக் எக்ஸாம்பிள் தான் நம்மளோட பாகிஸ்தான். இப்போ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப ரெட் சீலையும் பதட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நான் நேற்றே ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், இந்த குறிப்பிட்ட ஹவுத்தியோட பலிஸ்டிக் மிசைல் தாக்குதலுக்கு யூஎஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ரெஸ்பான்ஸ் வந்து எப்படி இருக்குன்றதை வச்சு தான் இந்த கான்ஃப்ளிக்ட்டு ஸ்ப்ரெட் ஆகுமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியும்னு சொல்லியிருப்பேன். இப்போது யூஎஸோட ரெஸ்பாண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ரெஸ்பாண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹவுத்திஸோட 4 மிசைல் லான்ச்சர்ஸை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த 4மே anti ship ballistic missile. So யூஎஸும் சரி யூகேவும் சரி என்ன பண்ணுறாங்க இப்போ அப்படின்னா, ஹவுத்திஸோட இந்த குறிப்பிட்ட ஆயுதங்களை மட்டுமே தேடி தேடி டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மித்தபடி அங்கே கார்பெட் பாம்பிங்கோ இல்லை பெரிய அளவில் ஏர் ஸ்ட்ரைக்கோ அவங்க பண்ணுற மாதிரி இல்லை. நல்ல விஷயம் அது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால் பாதிப்படைகிறது மக்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களோட இந்த டெசிஷன் ஒரு பக்கம் நல்லதாக தெரிஞ்சாலும், இன்னொரு பக்கம் இவங்களோட நட்பு நாடுகளே யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய பிரான்ஸு, ஸ்பெயின், இட்டலியே இந்த குறிப்பிட்ட ஏர் ஸ்ட்ரைக்கை நாங்கள் ஆதரிக்கலை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், இட்டலியாக இருக்கட்டும், ஸ்பெயினாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தோட கருத்தும், ஏன் நம்மளோட சேனலில் ஜனவரி 1ஆம் தேதியே நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், ஹவுத்திஸோட அட்டாக்கை நிறுத்தணும் அப்படின்னா இஸ்ரேல் காசா மேலே பண்ணுற ஏர் ஸ்ட்ரைக்கை நிறுத்தணும். அதை அவங்க நிறுத்திட்டாங்கனாலே ஹவுத்திஸ் அவங்களோட அட்டாக்கை நிறுத்திடுவாங்க. ரெட் சி பழையபடி அதோட சேஃபான பேசேஜை கண்டினியூ பண்ணும். இதை பற்றி நம்ம முன்னாடியே போட்டுட்டோம். ஆனால் இதை நான் பேசலை அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் சண்டைக்கு வரீங்க, என்னன்னு புரியல. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனை மேற்கு நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவோட முக்கியமான ஆலைஸே புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஃப்ரான்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்று கொடுத்துருக்காங்க.
இந்த அட்டாக் எதையுமே நாங்கள் ஆதரிக்கலை, நாங்கள் கோயிலேஷன் ஃபோர்ஸஸில் தான் இருக்கோம், ஆனால் நாங்கள் எங்களோட கப்பல்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கோமே தவிர யமன்ற ஒரு சாவரின் கண்ட்ரிக்குள்ளே பூந்து அட்டாக்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்தே தெரியுது யூஎஸ் மற்றும் யூகே தான் யமனுக்குள்ளே புகுந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்ற இந்த கான்செப்ட், இந்த ஐடியா வச்சுருக்காங்க. மித்த எந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கலை அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவுத்தீஸ் அப்படின்னு சொல்கிற இந்த ரிபல் அவங்களோட அட்டாக்கை ரொம்ப இன்டென்ஸாக அமெரிக்காவோட கப்பல்களுக்கு எதிராகவும் பிரிட்டிஷ் கப்பல்களுக்கு எதிராகவும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரியவே அடிச்சுட்டு அமெரிக்காவோட விளையாட்டுக்கெல்லாம் நாங்கள் ஆளாக மாட்டோம், ஒரு நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரியை அடிக்க தெரிஞ்ச எங்களுக்கு யூஎஸோட கோயலேஷன் ஃபோர்ஸஸை அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்றத ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜின் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் எங்ககிட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருக்குது அப்படின்றத கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் ஒரு பலிஸ்டிக் மிசைலை அதுவும் அக்யூரேட்டான ஒரு டார்கெட்டில் போட்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஈரானோட ஸ்ட்ரென்த்தை காமிச்சிட்டாங்க. ஹவுத்தீஸ் நாங்கள் எதுக்கும் அடங்க மாட்டோம், உங்கள் கப்பல்களை நாங்கள் தாக்கி அழிப்போம், இஸ்ரேல் மற்றும் காசா போர் முடிவுக்கு வரணும், சீஸ்ஃபயர் வரணும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. யூஎஸ் மற்றும் கோயலேஷன் ஃபோர்ஸஸில் பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற பல கண்ட்ரிஸ் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கலை. யூஎஸ் மற்றும் யூகே இப்போதைக்கு ஹவுத்தியோட missile launching sites and drone சைட்ஸை மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கிற நிலவரம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.